Hi to all, அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் அஃபேர்ஸா எதை படிக்க, எப்படி படிக்க, எங்க படிக்கன்னு தெரியலையா? நியூஸ் பேப்பர் ஃபுல்லா படிக்கணும் அப்படிங்கிறதே கஷ்டமா இருக்கா? மெயின்ஸ் படிக்கிறவங்க தான் நியூஸ் பேப்பர் ஃபுல்லா படிப்பாங்கன்னு இன்னும் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலா மெயின்ஸ் படிக்கிறவங்க தாண்டி ப்ரிலிம்ஸ் படிக்கிறவங்களும் நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஆனா இப்ப படிக்காதீங்க. நான் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவே கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லா ஃப்ரீயாவே வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு அங்க போங்க, எல்லா பிடிஎஃப்புமே உங்களுக்கு கிடைக்கும். நான் எல்லா டீட்டெயிலையும் நான் சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு அங்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சரி, கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. ஸோ இங்க போய் பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எவ்வளவு நீட்டா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல எங்க இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் அங்க போய் பாருங்க, கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து இருக்கு. சார் பிப்ரவரி மட்டும்தான் இருக்கா, அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் படிக்க வேணாமான்னு கேட்டா அதான் இல்ல, ஜனவரி முழுக்க நாங்க வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்க போய் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் ஒரு புரியலும் அப்படிங்கிறதுக்காக நான் பிப்ரவரி சொல்லிட்டு இருக்கேன். பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது வார வாரம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எங்களுடைய பெய்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் உங்களுக்கு நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். பப்ளிக் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஆல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது எப்படி இருக்கும்னு கேட்டால் தகவல்களாக இருக்காது, உங்களுக்கு வந்து அப்படியே கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவே வந்துடும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் போய் பாருங்க. அதுல ஒன்னாம் தேதியில வந்து பாத்தீங்கன்னா Doordarshan received an award in which category for campaign on voter awareness, அதாவது வாக்காளர்களுக்காக விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு தூர்தர்ஷன் எந்த பிரிவின் விருது விருதினை பெற்றது? இது மின்னணு ஊடக பிரிவு, அதாவது இங்கிலீஷ்ல வந்து எலக்ட்ரானிக் மீடியா. ஸோ இதுல இது சம்பந்தமாக எக்ஸ்பிளனேஷனும் வந்து இருக்கும், அதாவது அந்த சம்பந்தமான டீட்டெயில்ஸும் நாங்க வந்து கொடுத்துருப்போம். இது வந்து வேற யாருமே கொடுக்கறது இல்லை, ஸோ நாங்க தான் வந்து கொடுக்குறோம். ஸோ இது எப்படி வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி பார்த்தீங்க ஒன்று டு ஏழு, அதே மாதிரி பிப்ரவரி எட்டு டு பதினாலும் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது நேற்று தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இதுவும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும்பா. இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சார் இந்த பிடிஎஃப் எங்கே சார் இருக்கும், எப்படி சார் இருக்கும்? இந்த பிடிஎஃப் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் பை எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுதுலேயுமே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோட நாங்கள் வந்து கொடுத்துருப்போம், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, Karpathuias டெலிகிராம்ல போய் சர்ச் பண்ணுங்க. இப்போ நீங்க டெலிகிராம்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா இப்படிதான் வரும், ஓகேங்களா? Karpathu IAS அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கும், ஒரு சேனல் இருக்கும். அந்த சேனலுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு காலையில வந்து ஒரு மோட்டிவேஷன் கோட் மாதிரி கொடுத்துருக்கேன், மார்ச் ரெண்டாம் தேதி இன்னைக்கு தான். ஓகே, அதுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா இங்க வந்து இருக்கும் பாருங்க.
பிப்ரவரி எட்டு டு பதினாலு தமிழ் மீடியம், டிஎம்னா தமிழ் மீடியம். ஸோ அது இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். எந்த பாஸ்வேர்டு எதுவுமே கேட்காது. ரைட், பிரிண்ட் போட்டுக்கலாம் நீங்கள். ரைட், அடுத்தது பிப்ரவரி கரண்ட் அஃபயர்ஸ் எட்டு டு பதினாலு இங்கிலீஷ் மீடியம். ஓகேங்களா? ஸோ இதுவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எங்களுடைய hundred days hundred GK அந்த டாபிக்ல சேரணும்னா கூட இந்த இங்கேயே இருக்கு. இருபத்தி ஒன்பதாவது நாள் நேத்து மார்ச் ஒன்னாம் தேதி நேத்து வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நாள் நாங்க ஜிகே மட்டுமே கொஸ்டின் அண்ட் ஆன்சரா கொடுத்துருக்கோம். அது இங்க இருக்கு. தமிழ் மீடியம் வந்து அடுத்து வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இங்க கீழே இருக்கிறது வந்து இங்கிலீஷ் மீடியம், மேல இருக்கிறது தமிழ் மீடியம். தமிழ் மீடியம் இங்கே உள்ளது, இங்கிலீஷ் மீடியம் அடுத்து வரும். ஏஎஸ்ஏபினா அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி tnpsc சம்பந்தமான நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்க இங்க போய் ஃபைலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம் எல்லாமே. சார் இந்த மாதிரி ஃபைல் அங்கங்க இருக்கு சார், நான் மொத்தமா எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்படி உள்ளக்குள்ள வாங்க. இந்த கற்பத ஏஸ்னு அந்த பேர் இருக்கு பாத்தீங்களா, முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர்னு காமிச்சிருக்கா. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணி நீங்க கீழே போனீங்கன்னா இங்க ஃபைல்னு இருக்கும். ஒரு எண்ணூத்தி மூணு ஃபைல் இருக்கு. இதுக்குள்ள போனீங்கன்னா எல்லா கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா hundred days hundred G K program எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே கிடைச்சிரும். தமிழ் கிராமருக்கு நாங்க கொடுத்துருக்கோம். எல்லா ஒட்டு மொத்தம் எண்ணூறு பிடிஎஃப்பும் உங்களால டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே நம்ம Karpathuias வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எந்த வித ஃபீஸும் வாங்காம நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்கப்புறம் டெலிகிராம்ல ஜாயின் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது எதுக்குன்னு கேட்டா, நாங்க இந்த மாதிரி அடுத்தடுத்து வேற சில தகவல்கள் எல்லாமே நாங்க வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியணும். ஸோ உங்களுக்கு தெரிவிக்க நாங்க வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போகணும், அவ்வளவுதான். ஸோ ஆல் அப்படிங்கிறது நீங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணும்போது அதுவே காமிக்கும் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த வீடியோ எங்களுடைய பிடிஎஃப் எல்லாம் எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கறது நீங்க சொல்லணும். அண்ட் எங்களுடைய hundred days hundred ஜிகே வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் டஃப்பா கொடுக்கறதுக்காக கிடையாது. கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கிறதுக்காக கிடையவே கிடையாது. நாங்க ஆரம்பிச்சது என்னன்னா ஸ்கூல் புக்கை உங்களுக்கு ஜூஸ் மாதிரி எடுத்து கொடுக்கணும். ஸோ அப்ப உங்களை படிக்க வைக்கணும். அதுதான் உங்களை வந்து பரிசோதனை பண்றதுக்கான ஆஹ் விஷயம் கிடையாது. அது உங்களை படிக்க வைக்கிறதுக்கானது. உங்களை படிக்க வைக்க நாங்க என்ன பண்ணணும், ஆப்ஷனை ஈஸியா தான் கொடுக்கணும். ஆப்ஷன் ஈஸியா கொடுத்தாதான் சுலபமா வந்து பாத்தீங்கன்னா மைண்ட்ல போய் ஃபிக்ஸ் ஆகும், படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ புத்தகம் படிக்க கஷ்டமா இருக்கு, குறிப்பா வந்து இந்த பாருங்க சார், இந்த எத்திக்ஸ் புக்கெல்லாம் ரொம்ப டஃப்பா இருக்கு சார், இந்த அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தமிழ்லயே இருக்கு சார், நான் எங்களுக்கு இங்கிலீஷ்ல வேணும் சார் அப்படின்னு கேட்டா இது இது கவர்மெண்டே இங்கிலீஷ்ல கொடுக்கல, தமிழ்ல மட்டும் தான் இருக்கு. ஆனா நாங்க வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிக்க கஷ்டமா இருக்குன்னா இப்ப நாங்க கொஸ்டின் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன் பை ஒன் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்க வந்து கொஸ்டின் எடுப்போம். ஸோ அப்போ கொஸ்டின் எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கே ரொம்ப ஈஸியா மாறிடும். ஓகேயா? ஸோ ரொம்ப ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிருவீங்க. நீங்க படிக்கணும், அதுக்குத்தான் ஈஸியான வழியில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸா நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் ஆப்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். எங்களுடைய நோக்கம், ஒரு கேள்வி படிக்கிறீங்களா, அந்த கேள்வி படிச்சுட்டு நீங்க ஆன்சரை வந்து அடிக்கணும்.
நீங்க உங்களை ஆன்சர் அடிக்க வைக்கணும், அதுதான். ஸோ அப்போ எங்களுடைய hundred days hundred GK ப்ரோக்ராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மற்ற சில பிடிஎஃப் எல்லாம் இருக்கும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய டெலிகிராம்லேயே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் hundred days hundred GK படிக்கணும்னா இங்கே பாருங்க, இப்படி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்றால் என்ன, இந்த ஆப்ஷனை பார்த்தாலே நீங்க சொல்லிடலாம். ஓகே, பண்டைய எழுதப்பட்ட எழுதப்பட்டனே வரக்கூடாது, எழுதப்படாதுன்னு தான் வரணும். ஸோ அப்ப எழுதப்பட்ட பதிவுகளுக்கு முந்தைய காலம் அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. அடுத்தது நவீன வரலாற்றை பற்றியது. நவீன அப்படின்னு வராது இல்ல, முந்தையன்னு வந்துருச்சுன்னா நவீன எப்படி வரும்? மன்னர்கள் மற்றும் ஆட்சியாளர்களுடைய வரலாறுனா அதுவும் கல்வெட்டுல எழுதியிருப்பாங்க. ஸோ அப்ப எழுதப்படாததுன்னு வரணும். ஸோ இங்க நாங்க வந்து நேரடியா எழுதப்படாததுன்னு கொடுக்கல, எழுதப்பட்ட பதிவுகளுக்கு முந்தைய காலம். இதுவும் இந்த தொகுப்பும் வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுதுலயுமே இருக்குப்பா, நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் டீடைல்ஸ். Karpathu IAS என்றாலே பைலிங்குவல், கற்பது ஐஏஎஸ்னாலே பைலிங்குவல், ரெண்டு மொழியிலையுமே நாங்க எல்லாமே கொடுப்போம். ஓகே, இது சம்பந்தமான டீடைல்ஸ் உங்களுக்கு வந்து டவுட் இருக்கு அப்படின்னா வந்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் செய்யுங்க. வாட்ஸ்அப் செஞ்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஓப்பனாகவே பேசுறேன். இங்க நூறு நாள் நூறு பொது அறிவுன்னு கொடுத்துருக்கேன்ல, இதே மெசேஜை நான் உங்களுக்கு திருப்பி அனுப்புவேன். ஏன்னா இந்த மெசேஜ்ல எல்லாமே சொல்லிட்டேன், என்ன ஏது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை தாண்டி இந்த வீடியோல சொன்னதை தாண்டி வேற ஏதாவது டவுட் உங்களுக்கு வருதுன்னா இந்த வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க, வாய்ஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக அட்ரஸ் பண்றோம். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.